அதன் தாழ்வாள இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க ஓம் நமசிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாசாத் பரம்பிரம்மா ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் ஜாதகத்துல கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்மை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்களில் மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க குரு அப்படின்னாவே இதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு இர் உ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதில் கு அப்படின்னா சித்தியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சிதியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் இறையை அதாவது சிவனையும் நாராயணனும் இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி

பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகஸ்ரீட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுன ராசியில இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி தேதி வரைக்கும் இதுதான் குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்போ இந்த அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு

கூடிய ஒரு ராசி அப்படின்னா தனுசு ராசிங்க இவ்வளோ சிறப்பான இந்த தனுசு காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா ஆறாம் இடத்துல இருந்து கொஞ்சம் உத்தியோகத்தில் இந்த மாதிரி கடன் பிரச்சனை இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருந்த ஒரு சூழ்நிலையை மாறி குரு பகவான் தற்பொழுது ஏழாம் இடத்துக்கு போறாருங்க ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறது சூப்பரான அமைப்புங்க குரு பலன் அப்படிலாம் சொல்லுவாங்க ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம் அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை சண்டை எதை பேசினாலும் பிரச்சனைங்க எதுக்கு வீட்டுக்கு வரோன்ருக்குது அவங்க மனைவி ஃபோன் போட்டாவே பயமாக இருக்குது என் ஹஸ்பண்ட் கா ஃபோன் கால் வந்தாவே எனக்கு கவலையாக இருக்குங்க இப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த சூழ்நிலை இப்போ உங்களுக்கு முற்றிலுமாக மாறப் போகுதுங்க கம்பல்சரி நீங்கள் வந்து சேர்ந்து உட்காந்து ஒரு பிரச்சனையை பேசி முடிவுக்கு வர்றதுக்கான ஒரு அற்புதமான காலக்கட்டங்கள் டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க கொஞ்சம் மனமிட்டு பேசும்போது ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தெரியுங்க அது மட்டும் இல்லாமல் திருமணம் தாங்காம அதாவது எந்த விசேஷத்துக்குமே போக முடியலைங்க எந்த கல்யாணத்துக்கு போனாலும் சரி அடுத்தது உங்க வீட்டுல எப்போ கல்யாண சாப்பாடு எப்போ கல்யாணம் பண்ண போறீங்க உங்க பையனுக்கு எப்போ கல்யாணம் பண்ண போறீங்க உங்க பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் பண்ண போறீங்க வயசாகலையா இப்படின்லாம் வந்து உங்களுக்கு கேட்டுட்டு மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இப்ப உங்களுக்கு மாற போகுதுங்க நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமைய போகுது அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அடி வயிற்றுல பிரச்சனை குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இறப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் ரொம்ப நாளாக பாடா படுத்திட்டு இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் இப்ப உங்களுக்கு வந்து தீரப்போகுதுங்க நல்ல ஒரு டாக்டர் கிடச்சி இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் இந்த சமயத்தில் உங்களுக்கு சரியாக போகுதுங்க இப்ப குரு ஹஸ்பண்டை வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறனால உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளை நீங்கள் உட்கார்ந்து இந்த சமயத்தில் பேசி தீர்த்துக்குவீங்க இதன் மூலிமா உங்கள் தொழிலும் நல்லபடியாக ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகுங்க குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து தனது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக பதினோராம் இடத்தை உங்கள் ராசியே மூன்றாம் இடத்தை பார்க்குறாங்க இதனால் என்ன மாதிரியான ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் ஏழாம் இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பாக்குதுங்க பதினோராம் இடம் லாபம் அப்ப நீண்ட நாட்களாக புழு பூச்சி இல்லையா குழந்தை இல்லையா மறைமுகமான ஒரு கிண்டல் பேச்சுக்கள் இதன் மூலியமா உங்களுக்கு கஷ்டம் எனக்கு ஆண்டவ புண்ணியத்துல எல்லாமே இருக்குங்க ஒரு நல்ல வேலை இருக்கு நல்ல சொத்து சுகங்கள்லாம் இருக்குது இருக்கு வாழ்க்கை துணையும் எனக்கு நல்லபடியாக அமைச்சிட்டாங்க எனக்கு வாய்த்த கணவர் எனக்கு வாய்த்த மனைவி ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க ஆனால் எனக்கு இருக்க ஒரே குறை அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியம்தாங்கன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்தில் குருவோட அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழல் இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் பதினோராம் இடம் லாபத்தை குறிக்கக்கூடிய இடம் பண வரவு சொல்லக்கூடிய இடம் இந்த இடத்துல குரு இருக்கிறனால உங்கள் தொழில் மூலியமாக நல்ல பண வரவு நீண்ட நாட்களாக கொடுத்து வச்சு ஒரு பணம் வரலையா அந்த பணம் இப்போ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க சகோதரர் பதினொன்று அப்படின்னா மூத்த அண்ணன் வந்து நான் என்ன சொன்னாலுமே நல்லவர் தாங்க அண்ணனுக்கு எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயம் இப்படிலாம் கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா உங்க அண்ணனுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்க அண்ணனுக்கு ஒரு குழந்தை பங்கியம் இல்லாமல் இருந்தா அவங்க சகோதரருக்கோ சகோதரிக்கோ இப்ப குழந்தை பங்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்க குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழலாக இந்த காலகட்டம் பழக்கம் இருக்குங்க அதே மாதிரி நிறைய வந்து சேவை பண்ணணும்னு நினைப்பீங்க நிறைய உளவார பணிகளில் கலந்துக்குவீங்க உங்களால் முடிஞ்ச முதியோர் இல்லத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுவீங்க அதே மாதிரி சேவை தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே இருக்கும் டாக்டர்ஸு டீச்சர்ஸு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடம் ரொம்ப அற்புதமான வருடமாக இருக்க போகுதுங்க பதினோராம் இடம் ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடம் நீங்கள் பெரிய ஆசைகள் ஏதாவது இருந்துச்சு ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்கு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேங்க ஒரு கார் வாங்கணும் ஒரு வீடு நீ இந்த ஊருக்கு நான் டூர் போயிட்டு வரணுங்க ஒரு ஃபாரின் டூர் போகணும் மாதிரிலாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப குருவோட அருளால உங்களோட ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் பதினோராம் இடம் உங்களுக்கு துலாமா வருதுங்களா துலாம் காலபுருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமாக வருதுங்க இந்த ஏழாம் இடத்துக்கான உருப்புகள்னு பார்த்தோம்னா உடலில் கருப்பை சிறுநீரகம் வந்து ஜீரண மண்டலம் பற்றி சொல்கிறது இதுல பெண்களா பெண்களாக இருந்தால் பீரியட்ஸில் பிரச்சனைங்க உட்ரஸில் சின்ன கட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க சிறுநீரகத்தில் பிரச்சனை சிறுநீரக இருக்குங்க இருக்குதுங்க என்ன சாப்பிட்டாலும் ஜீரணாக மாட்டேங்குது இப்படிலாம் இருந்து வந்த கவலை உடல் தொந்தரவுகள் இப்ப குருவோட அருள் துலாம்ல படுறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நீங்க போகுதுங்க அடுத்து குரு வந்து உங்கள் ராசியவே எல்லாம் பார்வையாக பார்க்குறாரு அப்போ உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள் நம்ம செஞ்சது சரிதானா நம்ம இந்த விஷயத்த செய்யலாமா இது செஞ்சோம்னா நம்மளுக்கு சாதகமாக முடியுமா அப்படின்னு மன சஞ்சலத்தோடு இருந்திருப்பீங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருந்திருப்பீங்க அந்த தொல்லைகள் எல்லாம் இப்போ நீங்கள் போகுதுங்க மனசு தெளிவாகும் கிளியராக இருக்கும் அதன் மூலிமா நல்ல முடிவுகள் எடுப்பீங்க அந்த முடிவுகளை செயல்படுத்துறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் வந்து உங்களுக்கு சூப்பராக காத்துட்ருக்குங்க தேகம் வந்து குருவோட பார்வை வந்து உங்களோட உடம்புல ஒரு ஷைனிங் ஒரு மினுமினுப்பு கொடுக்கும் அதாவது கலர் அப்படிங்கிறத பற்றி இல்லாமல் ஒரு மினுமினுப்பு இப்போ கேட்பாங்க என்ன சா என்ன சாப்பிட்ற என்ன ஃபேஸ்க்கு என்ன போட்டு அப்படின்லாம் வந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதில் ஒரு ஷைனிங்கை வந்து தொற்று பொழிவை ஒரு தேஜஸை வந்து குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கறனால உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அடுத்து ஏழாம் இடத்துலேருந்து குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கறாருங்க மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி தானம் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய அமைப்புங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அதுவும் இப்போ நீங்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு யோகம் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கேங்க நான் வந்து ஒரு வெளிநாடு பயணம் போகணும்னு நினைக்கிறேங்க அமைய மாட்டேங்குது ஆன் சைட் போகணும் கட்டாயம் இந்த சமயத்தில் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு ப்ரமோஷனுக்காக நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் நீங்க பண்ணக்கூடிய எந்த ட்ரை எந்த முயற்சிகளாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும் படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வு எழுதுறவங்களா இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு இந்த சமயத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நீங்க விரும்பிய கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான சூழலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி தைரியம் வீரியம் இடம் இந்த மூன்றாம் மனசுக்குள்ள ஏதாவது ஒரு பயம் இன்னும் புரியாத குருவோட அருளால அந்த தைரியம் வந்து உங்களுக்கு சூப்பரா கிடைக்குங்க மன பயம் நீங்க மனக்குழுப்பம் நீங்க நல்ல ஒரு தைரியம் கிடைக்குங்க அந்த தைரியத்தினால ஒரு துணிச்சலோட எந்த ஒரு காரியத்தையும் அப்படி கான்பிடன்டா நீங்க செய்யக்கூடிய ஒரு காலமா இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் உங்களோட இளைய சகோதரர்கள்ட்ட ஒரு அண்ணனா ஒரு அக்காவா நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க இப்ப பார்த்தாலும் ஒரு ஏட்டிக்கு போட்டி நான் எது வாங்குறனோ அது அவங்களுக்கும் வேணுங்கிறாங்க நான் ஒரு ட்ரெஸ் வாங்கினேன்னா அதை எடுத்து போட்டுக்கிறாங்க சும்மா ஒரு சின்ன சின்ன பிரச்சனை எங்கிட்ட பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இப்போ வந்து அவங்களை புரிஞ்சுக்கிட்டே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க நீங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலத்தை சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் அவங்களுக்கு அமைச்சு கொடுப்பாருங்க அது மட்டும் இல்லாமல் ரைட்டிங் மூன்றாம் இடம் அப்படின்னா எழுத்துங்க எழுத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே இந்த காலகட்டம் அவார்ட்லாம் ஒரு அற்புதமான சூழல்ங்க விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கல எங்கிட்ட திறமை இருக்குங்க அந்த திறமையை வெளிக்காட்டுற மாதிரியான ஒரு அமைப்பு எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கான கால சூழல் சூப்பராக இருக்குங்க உங்களோட திறமைகள் எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குங்க இந்த ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது அற்புதமான காலகட்டம் தங்க நகைகள் வாங்குறது ஆகட்டும் ஒரு நல்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்காகட்டும் அற்புதமான காலகட்டம் இந்த ஒரு வருட காலத்தை அற்புதமாக பயன்படுத்திக்கோங்க இன்னும் வந்து உங்களுக்கு இந்த மா இந்த வருடத்தை மிக இந்த ஒரு வருட காலத்தை இன்னும் சிறந்த வருடமாக நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் அஞ்சு வயசுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனிப்பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராககேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாம்புத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க உங்களுக்கான முழு ப்ரடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவா சொல்றீங்க நன்றி வணக்கம்